வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை சுருக்கம் தங்கமலை ரகசியம். நிறைய மாயாஜாலங்கள், முதுமொழி கருத்துக்கள் நிறைஞ்ச ஒரு சுவாரஸ்யமான கதை இது. வாங்க கதைக்குள்ள போலாம். அழகாபுரி அப்படின்னு ஒரு சாம்ராஜ்யம் இருக்கு. அதோட மன்னன் ஆதித்யன். மங்களபுரியோட இளவரசி நந்தினிய கல்யாணம் பண்ணிக்க மங்களபுரிக்கு வரான். நந்தினியோட அப்பாவுக்கு குறி கேட்கறதுனா ரொம்ப இஷ்டம். பொண்ணுக்கு குறி பார்க்க சொல்லி ஒரு ஃபேமஸான குறி சொல்றவங்கள அனுப்பி வைக்கிறாரு. ஆனா நந்தினிக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. சோ ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. அவங்களுக்கு பதில் அவளோட தோழிய இளவரசி மாதிரி ட்ரெஸ் பண்ணி குறி கேட்க அனுப்புறாங்க. அந்த குறி சொல்றவளும் நீங்க சக்கரவர்த்திக்கு மாலையிட போறீங்க அப்படின்னு குறி சொல்றா. இதை கேட்டதும் எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதே சமயத்துல நந்தவனத்தை சுத்தி பார்க்க வந்த ஆதித்யன் இளவரசி ட்ரெஸ்ல இருந்த தோழி குமுதாவை பார்த்து மயங்கிடுறார். நெக்ஸ்ட் டே குமுதா தோழியா ஒரு ரூமுக்கு வரும்போது ஆதித்யன் ராஜாவோட தோழன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு குமுதா கிட்ட பேசி பழகுறாரு. ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருச்சு. சோ அவர் தன் போட்டிருந்த மோதிரத்தை குமுதாவுக்கு ஒரு கிஃப்டா கொடுக்கறாங்க. அவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னா இவங்க தான் இளவரசி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. சோ நெக்ஸ்ட் டே நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. நிச்சயதார்த்த மண்டபத்துல மாலை போட போறதுக்காக இளவரசி பக்கத்துல போறார். அங்க பார்த்தா குமுதாவுக்கு பதில் நந்தினி இருக்காங்க. நந்தினியை பார்த்ததும் மன்னர் ஷாக்காகிறாரு. ராஜாவை பார்த்ததும் குமுதா ஷாக்காகிறாங்க. கொஞ்சம் தடுமாறினாலும் தன் கையில இருந்த மாலைய குமுதாவுக்கு போட்டுறாங்க. இத பார்த்ததும் நந்தினிக்கு பயங்கர கோவம். குமுதாவையும் ராஜாவையும் நல்லா திட்டுறா. ஆனா இதை கேட்க பொறுக்காம ராஜா குமுதாவை அவர் நாட்டுக்கு கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நந்தினி அவங்க அப்பா கிட்ட எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண இந்த குமுதா பிச்சைக்காரியா தெருவுல அலைஞ்சாதான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சபதம் போடாத குறையா சொல்றா. காலம் இப்படியே போகுது. ஆதித்யனுக்கும் குமுதாவுக்கும் ஒரு பையன் பிறக்கிறாங்க. அவனோட பேரு விக்ரமன். அவனுக்கு இளவரசர் பட்டம் கட்டுறதுக்காக ஒரு நாள் குறிக்கிறாங்க. அந்த விழாவுக்கு குமுதா நந்தினியை கூப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க ராஜா கிட்ட. முதல்ல ராஜா மறுத்தாலும் தன்னோட ராணிக்காக ஒத்துக்கிறாங்க. ராஜாவோட தம்பி அழகேசன் நந்தினியை கூப்பிட போறாங்க. ஆனா நந்தினி அவரை இன்சல்ட் பண்ணி அனுப்பி விட்டுறா. இதனால கோபம் அடைஞ்ச ராஜா அந்த நாட்டு மேல படையெடுக்கிறாங்க. இளவரசருக்கு பட்டம் கட்டுற அதே நாள்ல நந்தினி அந்த நாட்டுக்கு கைதியா உள்ள வர்றா. இதை பார்த்த குமுதாவுக்கு மனசு தாங்கல. ஒரு காலத்துல அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தவங்க இல்லைங்களா, அதனால ராஜா கிட்ட கெஞ்சி கூத்தாடி அவளை விடுதலை பண்ண சொல்றா. ராஜாவும் தன்னோட ராணிக்காக அவளை விடுதலை பண்றாங்க. ஆனா நந்தினி திரும்பி அவளோட நாட்டுக்கு போகாம குமுதா உங்கூடயே இருக்கேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டதும் குமுதாவுக்கு பயங்கர சந்தோஷம். சோ தன்னோட அரண்மனையிலே அவளுக்கு ஒரு இடம் கொடுக்கறா. தனக்கு இணையாவே அவளுக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கறா. அழகேசனுக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ற பிளான் வேற போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நந்தினி குமுதா கிட்ட தன்னோட தோழி சுந்தரிய அழகாபுரிக்கு கூட்டிட்டு வரலாமா அப்படின்னு பெர்மிஷன் கேட்கிறா. அதுக்கு உடனே பெர்மிஷன் கொடுக்கறா குமுதா. ஆனா ஏற்கனவே சுந்தரி அந்த அரண்மனையில தான் ஒளிஞ்சிருக்கா. அவங்க பிளான் படி அன்னைக்கு ராத்திரி சுந்தரி குமுதாவுக்கும் விக்ரமனுக்கும் மயக்க மருந்து கொடுத்து விக்ரமனை கடத்திட்டு போயிடுறாங்க. கடத்திட்டு போய் ஒரு காட்டுக்குள்ள போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அவன் அங்க இருந்த யானைகளோட சேர்ந்து வளர ஆரம்பிக்கிறான். இந்த சைடு ராஜாவும் ராணியும் அந்த குழந்தை காணாம போனதுல நினைச்சு தேடி தேடி பாக்குறாங்க. ஆனா எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கு சுந்தரியோட அண்ணனோட உதவியில, சுந்தரியோட அண்ணன் பேர் மகேந்திரன், அவனுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு. அவன் மந்திரவாதிக்கு சிஷ்யனா இருந்துகிட்டு அவரையே ஏமா சில குளிகைகளை திருடிட்டு வந்துருவான். அந்த குளிகைகள் என்னன்னா உருவத்தை மாத்துற குளிகைகள். இதை தெரிஞ்சுக்கிட்ட நந்தினி அதை தனக்கு சாதகமா பயன்படுத்துறதுக்காக அவனை காந்தர்வ விவாகம் பண்ணிக்கிறா. இப்படி இருக்கும் போது சோ மகேந்திரனோட ஹெல்ப்போட ஆதித்யனை ஒரு முத்துமாலையா மாத்திடுறாங்க. குமுதாவை ஒரு பிச்சைக்காரியா மாத்திடுறாங்க. இன்னும் ஒரு குளிகையை யூஸ் பண்ணி மகேந்திரன் ஆதித்யனா மாறிடுறாங்க. இப்படியே காலங்கள் பல ஓடுது. மகேந்திரனோட பொண்ணு அமுதா பெரியவளாகிறா. காட்டுக்குள்ள இருந்த விக்ரமனும் பெரியவனாகிறான். ஒரு சந்தர்ப்பத்துல காட்டுக்குள்ள இருந்த விக்ரமன் கிட்டத்தட்ட டார்சான் மாதிரி அவன் வளர்ந்திருக்கான். அவனும் அமுதாவும் மீட் பண்றாங்க. அவனை பார்த்ததும் அவளுக்கு வந்து ஒரு பரிதாபமா இருக்கு. அவனுக்கு பாடி படிப்பெல்லாம் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் நாட்டுக்கு கூட்டிட்டு வர்றான். அவனுக்கு பேரும் கஜேந்திரன் வைக்கிறான். கொஞ்ச நாள் ஆகுது, அவனுக்கு நார்மல் மனுஷங்க மாதிரி ஆறான். ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கு அவங்க அப்பா ஒத்துக்கல. சோ ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஓடி போய் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் கஜேந்திரனுக்கு மனசுல கொஞ்சம் பாரமா இருக்கு. நான் யாரு, நான் எப்படி இந்த காட்டுக்கு வந்தேன், என்னோட அப்பா அம்மா யாரு, இதை பத்தி எனக்கு என்ன ரகசியம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு அவன் நினைக்கிறான். அதுக்கு அவன் ஒய்ஃபும் சம்மதிக்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரகசியத்தை தேடி போறாங்க. அது என்ன ரகசியம், அவங்க அப்பா அம்மா யாரு, அவங்க அப்பா அம்மா அவன் கண்டுபிடிச்சானா, பழையபடி அவங்க உருவுக்கு வந்தாங்களா, மகேந்திரனுக்கும் நந்தினிக்கு என்னாச்சு, இதை பத்தி சொல்றதுதான் தங்கமலை ரகசியம். என்னங்க கதை பிடிச்சிருந்ததுங்களா? மீண்டும் இன்னொரு கதையோட அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.